அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனது நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத மறுமை நாளில் தன்னுடைய நிழலில் அல்லாஹு தாலா 7 பேருக்கு மட்டும் நிழல் கொடுப்பான். அவர்கள்: ஒன்றாவது நீதிமிக்க அரசன், இரண்டாவது அல்லாஹ்வின் வணக்கத்தில் திளைத்திருக்கும் இளைஞன், மூன்றாவது பள்ளிவாசல்களுடன் பிணைக்கப்பட்ட இதயத்தை உடையவன், நான்காவது அல்லாஹ்வுக்காகவே நேசித்து அவனுக்காகவே ஒன்றிணைந்து அவனுக்காகவே பிரிந்த இருவர், ஐந்தாவது அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் தன்னை தவறுக்கு அழைத்தபோது நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன் என கூறியவன், ஆறாவது தன்னுடைய இடது கரத்துக்கு தெரியாமல் வலது கரத்தால் ரகசியமாக தர்மம் செய்பவன், ஏழாவது தனித்திருந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனுடைய அச்சத்தால் கண்ணீர் வடித்தவன் ஆகியோராவார் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நூல் புகாரி. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரையும் அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலில் இடம் கொடுக்க அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. யா ரப்புல் ஆலமீன். ஆமீன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத்துக்களையும் சுப்பு தொழுகைக்கு முன்னால் 2 ரக்காத்துகளையும் தொழாமல் விடமாட்டார்கள். நூல் புகாரி 1182. ஒருவர் தாம் கேள்விப்பட்டதை எல்லாம் ஆராயாமல் பிறருக்கு அறிவிப்பதே அவர் பொய்யர் என்பதற்கு போதுமான சான்றாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லீம். யார் தமது இறைவன் முன்னே நிற்பதை பற்றி அஞ்சி மனதையும் இச்சைகளையும் விட்டு விலக்கிக் கொண்டாரோ நிச்சயமாக அவனுக்கு சொர்க்கம்தான் தங்குமிடமாகும். இன்ஷா அல்லாஹ் இதன்படி நம் வாழ்க்கையை அமைத்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ்.